பதினெட்டு வயசு முடிஞ்சு பண்ணுறாங்க நாங்களே பண்ணி கொடுக்குறோம். நாங்களே பண்ணி அதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொண்டு வாங்க. இது அதுலேயே இருக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்களாம் அந்தந்த ஏரியாவில் பண்ணி கொடுக்குறோம். நாங்களே நாங்கள் உங்களுக்கு ஓட்டு இருக்கு இல்லையோ நாங்களே பண்ணி தரோம். அந்த ப்ரூஃப் கொண்டு வாங்க. ஃபஸ்ட் ஓட்டு தளபதிக்கு போட்டுருங்க, செகண்ட் ஓட்டு டிவி போட்டுருங்க. உங்களுக்கு இருக்குன்னா நாங்களே பண்ணி தந்துடுறோம். இந்த ஓட்டு வந்து பதினெட்டு வயசு முடிஞ்ச வீட்டில் யாருக்கு இருக்கு இல்லை இல்லை இல்லாதவங்களுக்கு தான் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். பதினாறு பதினேழு tvk சார்.
எங்கே இந்த ஏரியாவுக்கு பண்ணுவீங்க?
ஆமாம், எல்லா ஏரியாலும் நான் எல்லாமே
இந்த அந்த ஏரியாவில் யார் பண்ணுறது? நம்ம தாதம் தாதம்
எல்லா எல்லா ஏரியா நம்ம தான் பண்ணுறோம்.
நாங்களே பண்ணி கொடுக்குறோம். ப்ரூஃப் கொண்டு வாங்க. வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். வந்துருச்சுங்களா? வரலைன்னா கூட சொல்கிறேன், நாங்களே பண்ணி கொடுத்துறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக தளபதி போட்டுருங்க இருபத்தாறு. ஏன் வணக்கங்க, வணக்கம் வணக்கம் வணக்கங்க. பார்த்தீங்க வந்தீங்களா? ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு போட்டு திரும்பி இருக்கு இல்லை யாருக்கு இருக்காங்களோ இல்லாதெல்லாம் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். இப்போ பதினாறு பதினேழு தெரிஞ்சவங்களாம் சொல்லி அனுப்புங்க. ஓகேங்களா? ஓகே, சந்தோஷம். நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அந்த ஸ்கூல் மட்டும் கொண்டு வந்து நாங்களே பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை, நாங்களே பண்ணி தந்துடுறோம்.
பழைய லிஸ்ட்டு.
ஆ, இறந்துருக்காங்க. ஸோ வீட்டில் நம்ம பசங்கெல்லாம் பன்னெண்டு வயசு முடிஞ்சு இப்போ தான் ஆயிருக்கோம். ஓட்டு அவங்களுக்குலாம் இருக்குது. ப்ரூஃப் மட்டும் கொண்டு வந்து சொல்கிறதுனால நாங்களே நம்ம பசங்க ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துறோம். நம்ம அந்த ஸ்கூல் வாசலில் கொடுங்க, தெரிஞ்சவங்களையும் சொல்லுங்க. வீட்டில் ஓட்டு இருக்கும், சில பேருக்கு இருக்கும் இருக்காது, சில பேர் நீக்கியிருப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் இலவச எங்கள் சார்பாக கட்சி சார்பாக இலவசம் பண்ணி தரோம்.
சனா ஓகே.
இந்த பதினெட்டு வயசு முடிஞ்சு இன்னும் ஓட்டெல்லாம் வந்திருக்காது, அதை நாங்களே பண்ணி தந்துடுறோம். அந்த ப்ரூஃப் மட்டும் கொண்டு வாங்க, பண்ணி கொடுக்குறோம்.
டிடிஹெச்
நீங்கள் உங்கள் ஏரியாவில் எங்கே ஓட்டு போடுறீங்க அந்த அந்த ஸ்கூல் வாசலில் நம்ம கட்சி சார்பாக இருப்பாங்க. அந்த ப்ரூஃப் ஏதாவது ஒன்று கொண்டு வாங்க, இருக்கிற ப்ரூஃப்.
இல்லை, நோட்டீஸ் மட்டும் வாங்கிக்கிறேன்.
எங்கள் கட்சி சார்பாக இலவசமாக அந்த ஓட்டு நாங்கள் சந்தோஷம். உங்கள் வீட்டில் யாருக்கும் ஓட்டு இருக்கும் இல்லை இல்லை நீக்கணுன்றதெல்லாம் திருத்தங்களும் நாங்களே பண்ணி தரோம் இலவசமாக கட்சி சார்பாக. வாங்க பிரதர், ஓட்டு எங்கள் சார் கட்சி சார்பாக இலவசம் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் ஓட்டு இருக்கு இல்லை இல்லை எங்கள் லிஸ்ட்டில் எதுவுமே வரல அப்படின்னாலும் இந்த ப்ரூஃப் கொண்டு வாங்க. எங்கள் கட்சி சார்பாக இலவசமாகவும் பண்ணி கொடுக்குறோம். நீங்களும் சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க எல்லாமே. நீங்கள் தான் மெயினாக தளபதி ஃபஸ்ட்டு ஓட்டு போட போகிறீங்க, தளபதியாக போடுங்க. உங்களுக்கு எது ஓட்டு வரல ஒன்றும் நாங்களே இலவசம் பண்ணி தரோம். வந்துருச்சுங்களா? ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். தளபதி ஃபஸ்ட்டு ஓட்டாக போட்டுருங்க. மாசத்தை மாதம் தளபதி வர ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks.